அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததான் நம்ம பார்க்க போற கதை வந்து ஏன் மௌனம். உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, இந்த மௌனத்துக்கு இருக்கிற பலம், சக்தி வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். உலகத்திலே ரொம்ப ஒரு அமைதியான மொழி, கொஞ்சம் ரசிக்கக்கூடிய மொழி, ஒரு தெளிந்த ஒரு சிந்தனையை கொடுக்கக்கூடிய மொழி, இப்படி எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பான மொழி எது அப்படின்னா அது நம்மளோட மௌனம் தான். அப்படிப்பட்ட மௌனத்தை பத்தி தான் இந்த கதை. இதோட முக்கியத்துவத்தை தான் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்க வருது. ஒரு நேரத்துல என்ன நடக்குதுன்னா, நிறைய பழங்கள் நம்மளுக்கு தெரிஞ்ச இந்த ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், அன்னாசி, திராட்சை, செர்ரி, பலாப்பழம், மாம்பழம், இப்படி எல்லா விதமான பழங்களும் சேர்ந்து வந்து ஒரு மாநாடு நடத்துது. அப்படி நடத்திட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வந்துருச்சு. அப்படியே கருத்து நிலவுது என்னன்னா, எந்த பழம் ரொம்ப சிறந்தது அப்படின்னு. உடனே ஒரு ஒரு பழமும் ஆர்கியூமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நான் தான் சிறந்தது, நான் தான் சிறந்த பழம், நான் அப்படி பண்ணுவேன், நான் இப்படி பண்ணுவேன், நான் இந்த சுவையை கொடுப்பேன், நான் மக்களுக்கு இவ்வளவு நல்லது செய்யறேன் அப்படின்னு ஒரு ஒரு கருத்து வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. இந்த திராட்சை மட்டும் எதுவுமே பேசல, ரொம்ப அமைதியா இருக்கு இந்த திராட்சை பழம். உடனே மற்ற பழங்கள்லாம் இந்த திராட்சையை வந்து கிண்டல் பண்ணி சிரிக்குது. உனக்கு சொல்றதுக்கு எதுவுமே கிடைக்கல பாத்தியா அப்படின்னு சொல்லி சிரிக்குது. உடனே அப்போ ஒரு பலாப்பழம் வேகமா திராட்சை பக்கத்துல உருண்டு வந்து சொல்லுது, திராட்சை பழமே உன்னோட சிறப்பு என்னன்னு தெரியும், எங்க எல்லாரையும் தாண்டி உனக்குன்னு ஒரு பெரிய சிறப்பு இருக்கு. நீ வந்து ரொம்ப அன்பானவன், ரொம்ப வந்து பாசமானவன், ரொம்ப வந்து ருசியானவன், இதையெல்லாம் தாண்டியும் ஒரு பெரிய சிறப்பு இருக்கு உனக்கு. அந்த சிறப்பை வந்து நீனே சொல்ல, அப்பதான் உன்னோட மதிப்பு இவங்க எல்லாருக்கும் புரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே திராட்சை பழம் சொல்லுது, அண்ணா இவங்க எல்லாரும் வந்து சிரிச்சாலும் உங்களுக்கு வந்து என்னோட அருமை தெரிஞ்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, நீங்க எல்லாரும் வளர்றீங்க, வர்றீங்க, தனித்தனியா வர்றீங்க, தனித்தனியா விற்பனை ஆகுறீங்க. ஆனா நாங்க மட்டும்தான் கொத்து கொத்தா வளர்றோம், கொத்து கொத்தாவே அழியிறோம். நாங்க கொத்து கொத்தா வளர்ந்தாலும் ஒரு பழம் இன்னொரு பழம் வளர்றதுக்கான இடைவெளியை கொடுக்குறோம், மற்றவங்களுக்கும் அந்த உரிமையை கொடுக்குறோம், அந்த இடத்த கொடுக்குறோம். நாங்க அதனால கொத்தாவே வந்து கொத்தாவே தான் விற்பனை ஆகுறோம். ஒருவேளை எங்களை ஒரு பழச்சாரா பயன்படுத்தணும் அப்படின்னா கூட அந்த கொத்தாதான் எடுத்து எங்களை பயன்படுத்துறாங்க, தனித்தனியா பயன்படுத்துறது கிடையாது. இந்த ஒற்றுமை தான் எங்களோட ஒரு பெரிய பலமே அப்படின்னு சொல்லிச்சான் அந்த திராட்சை பழம். மற்ற பழங்கள்லாம் வந்து தலையை கீழே தொங்க போட்டுருச்சான். ஆஹா, என்ன ஒரு சிறப்பு, நம்ம இதுக்கு முன்னாடி ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு எல்லா பழங்களும் ரொம்ப அமைதியாயிடுச்சாம். அதனால எப்பவுமே பேச வேண்டிய இடத்துல பேசுங்க, அதுதான் வந்து உங்களோட பெரிய பலமாவே இருக்கும். தேவைப்படுற இடத்துல மட்டும் பேசுங்க, கேட்கிற கேள்விக்கு உண்டான பதிலை மட்டும் சொல்லுங்க. ரொம்ப அவசரத்தனமா நம்ம ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில இடங்கள்ல பேசுறதும் வந்து நமக்கு ஒரு தேவையில்லாத ஒரு பெயரை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனாலேயே வந்து இந்த மௌனம் எப்பவுமே இந்த மௌனத்துக்கு வந்து ரொம்ப பவர் அதிகம், ரொம்ப வலிமை அதிகம். நீங்க ஒரு நாள் மௌனமா இருந்து பாத்தீங்கன்னாலும் தொடர்ந்து பேசிட்டு மௌனமா இருந்து பாத்தீங்கன்னாலே வீட்டுல கொஞ்ச நேரத்துல யோசனை பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க, என்னடா இது மௌனமா இருக்காரு, இப்ப என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி. அதனால தேவைப்படுற இடத்துல இந்த மௌனத்தை ஒரு பெரிய ஆயுதமா பயன்படுத்த கத்துக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்க கத்துக்கிறது மட்டும் இல்லாம உங்களோட சந்ததிகளுக்கும் சொல்லிக் கொடுங்க இந்த மௌனத்தை எந்த விதத்துல எப்படி கையாளணும் அப்படிங்கிறத. அப்படிப்பட்ட மௌனம் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு வந்து ஒரு உயர்ந்த இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படிப்பட்ட மௌனத்தை ஒரு சிறந்த வகையில எல்லாருமே பயன்படுத்த கத்துக்கோங்க அப்படின்னு உங்க எல்லார்கிட்டையுமே கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு கதையோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.